நீங்க வாசிங்க, அந்த முதலாவது வாசிங்க.
அக்கரைப்பற்று பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாவா தலைமையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பிரதேச மக்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது.
கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படுறது. இரிகேஷன் இன்ஜினியர் சமன்
செய்யலாம். அது
வந்து அந்த முப்பது மில்லியன்
நிலைமைக்கு அவித்யா.
காணி பிரச்சனைகள் தொடர்பாக இங்கு பேசப்பட்டது. அவை இந்த காணி பிரச்சனைகள் மக்களுடைய பிரச்சனைகள், இவற்றுக்கான தீர்வுகளை நாங்கள் வழங்க வேண்டியிருக்கிறது. அவை இந்த காணி பிரச்சனைக்கான தீர்வுகளை நாங்கள் குழுக்களை அமைத்து அவற்றை ஆய்வு செய்து சரியாக காணப்படும் இடத்தில் அதை நாங்கள் எதிர்காலத்திலே திட்டமிட்டு செயற்படுத்த இருக்கின்றோம். விவசாயம் சார்ந்த விவசாயிகளுடைய பிரச்சனைகள், மீனவர்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய வீதி அபிவிருத்தி தொடர்பான பிரச்சனைகள், அதுபோன்று எங்களுடைய வயல் பிராந்தியங்களிலே பாதிக்கப்பட்ட அண்மையில் நடைபெற்ற வெள்ளத்தின் காரணமாக பாதிக்கப்பட்ட அந்த விடயங்களை பற்றி ஆராய்ந்து விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்க வேண்டியது இருக்குமாக இருந்தால் அவற்றையும் நாங்கள் விரைவாக வழங்க வழங்குமாறு நாங்கள் இப்போது கட்டளை பிறப்பித்திருக்கிறோம். தேசிய மக்கள் சக்தி அனுர திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய அவர்களுடைய எண்ணக்கருக்களுடைய அடிப்படையிலே இந்த பிராந்தியத்தினுடைய அபிவிருத்தியை நீண்ட கால, குறுகிய கால, இடைக்கால திட்டங்களை வகுத்து எதிர்காலத்திலே நாங்கள் கொண்டு செல்ல வேண்டியிருக்கும் என்ற அந்த நல்ல செய்தியை கூறிக்கொண்டு.